Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு ஈஸியான, ஹெல்த்தியான, டேஸ்டியான ஒரு health drink எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, இதுக்கு நம்ம என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்துட்டு பாதாம் அப்புறம் வேர்க்கடலை ரெண்டையுமே தண்ணியில் ஊற வச்சு மேலே இருக்கிற தோலை வந்துட்டு நீக்கிட்டு எடுத்துட்டேன். 5 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். 5 திராட்சை, காஞ்ச திராட்சை எடுத்துக்கிட்டேன். ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன். ஆனால் அதில் ஆஃப் ஆப்பிள் நான் ஆட் பண்ண போகிறேன். ரெட் பனானாவாக இருந்தால் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அப்புறமா இது கூட ட்ரைடு ஃபிக் அத்திப்பழம் இருந்ததுன்னா கூட தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது வந்துட்டு ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே நல்லது, பெரியவங்களும் எடுத்துக்கலாம். நான் ஆப்பிளை தோல் சீவிட்டு ஆஃப் ஆப்பிள் மட்டும் எடுத்திருக்கேன். கூடவே வாழைப்பழத்தை கட் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் எடுத்து வச்சுருந்த பாதாம், வேர்க்கடலை, பேரிச்சம்பழம், திராட்சை, ஏலக்காய் எல்லாத்தையுமே அது கூட ஆட் பண்ணியாச்சு. நான் இனிப்புக்காக கொஞ்சமாக லைட்டாக சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ப்ரௌன் சுகர் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா காய்ச்சி ஆற வச்சுருந்த பால் எடுத்துக்கிட்டேன். இதை வந்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் பாதாம் பிசின் எடுத்திருக்கேன். ஊற வச்சு எடுத்தாச்சு. இது வந்துட்டு பாடி ஹீட்டுக்கு ரொம்பவுமே நல்லது பாதாம் பிசின். இது கூடவே ஒரு 2 ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துக்கிட்டேன். அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்சுருந்த பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா.
அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஹெல்த் drink ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு பசங்களுக்கு ரொம்பவுமே நல்லது, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. நான் சொன்ன மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது காலையில் நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்பவுமே ஃபில்லிங்காக இருக்குங்க. இதை வந்துட்டு குழந்தைங்க அப்படியே குடிக்கலைன்னா ஐஸ் ட்ரேயில் ஊற்றி நம்ம குல்ஃபி ஐஸ் மாதிரி பண்ணி கூட நம்ம கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய்.